கழக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் பிறந்த நாள் நிகழ்ச்சியில் இதே அரங்கத்தில் 2 ஆண்டுகளுக்கு முன் பேசுவதற்கு எனக்கு திரு மாசு அவர்கள் வாய்ப்பை அளித்தார். இன்றைக்கு கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவில் பேசுகிற வாய்ப்பை அளித்திருக்கிறார். கலைஞர் அவர்களை 18 வயதிலே பத்திரிகை துறையிலே நான் அடியெடுத்து வைத்தபோது முதல் முறையாக சந்தித்தேன். அதன் பிறகு பல்வேறு சந்திப்புகள், 10 செய்தியாளர்கள் சந்திப்புகளை தான் நான் அவரோடு உரையாடி இருக்கிறேன். கலைஞர் இல்லத்திலே திரு சோ அவர்கள் பலமுறை சென்று சந்தித்த போது சில முறை உடன் சென்றிருக்கிறேன். கிட்டத்தட்ட தமிழக அரசியலில் ஒரு முக்கால் நூற்றாண்டு காலம் அவர்தான் மைய புள்ளியாக இருந்திருக்கிறார். கலைஞரை எதிர்த்தோ ஆதரித்தோ தான் இங்கே தமிழகத்தில் அரசியல் நடந்திருக்கிறது. ஆகவே அந்த வகையிலே ஒரு முக்கால் நூற்றாண்டு காலம் தமிழக அரசியலின் மைய புள்ளியாக திகழ்ந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அதே போல ஒரு அரை நூற்றாண்டு காலம் தேசிய அரசியலிலும் ஒரு கவனிக்கத்தக்க தலைவராக டாக்டர் கலைஞர் இருந்திருக்கிறார். இது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. தென்பகுதியிலே இந்திய உபகண்ட அரசியலில் தென்பகுதிக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கிறது என்பது உங்களை போன்றவர்களுக்கு நன்றாக தெரியும். தென்பகுதியிலே முக்கியத்துவம் ஈர்ப்பது, கவனம் ஈர்ப்பது என்பது மிக குறைவான முறையில்தான் அது நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் அதை பல முறை நிகழ்த்தி காட்டியவர் டாக்டர் கலைஞர் என்று சொன்னால் அது மிக அல்ல. இந்திய அரசியலிலே சில நெருக்கடியான நிலைகள் வந்தபோது, நெருக்கடியான நேரங்கள், பிரதம அமைச்சர் யார் என்று முடிவு செய்கிற நேரங்கள் வந்தபோது கலைஞருடைய ஆலோசனை முக்கியமாக கோரப்பட்டது என்பதை நாம் மறந்துவிட முடியாது. ஊடகவியலாளராக அவருடைய பாராட்டை பெறுகிற வாய்ப்பு சில முறை எனக்கு கிட்டியிருக்கிறது. ஓரிரு முறை என்னுடைய தவறுகளை திருத்தியும் இருக்கிறார். முதல் பாராட்டு நான் சொன்னதைப் போல 18வது வயதில் நான் நீரோட்டம் பத்திரிகையில் இருந்தபோது காவிரி நீர் பிரச்சனை சம்பந்தமாக தலைமைச் செயலகத்திலே ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்திலே நிறைவேற்றப்படுகிற தீர்மானம் திராவிட முன்னேற்றக் கழகம் கொடுத்த கருத்து ஏற்கப்படாததால் திராவிட முன்னேற்றக் கழகம் வெளிநடப்பு செய்துவிட்டது. அன்றைய முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தினார். கூட்டத்தினுடைய தீர்மானங்களை, விவரங்களை சீஃப் செக்ரட்டரியும் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களும் தெரிவித்தார்கள்.
திராவிட முன்னேற்றக் கழகம் வெளிநடப்பு செய்த பிறகு ராஜாஜி மண்டபத்திற்கு பின்னாலே இருக்கக்கூடிய அன்றைய திராவிட முன்னேற்றக் கழக சட்டமன்ற கட்சி அலுவலகம், அந்த வளாகத்திலே தான் வெவ்வேறு இடதுசாரிகளுடைய சட்டமன்ற கட்சி அலுவலகமும் சிறிய சிறிய அறைகளாக இருக்கும். அங்கே பிரஸ் மீட், அங்கே அவசரமாக ஒரு 5-6 நிருபர்கள் இருந்தார்கள். பிறகு தலைமைச் செயலகத்திலிருந்து இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு TR Balu அவர்கள் தன்னுடைய ஃபியட் காரில் ஒரு 4-5 நிருபர்களை ஏற்றிக்கொண்டு அங்கே அழைத்து சென்றார். அதிலே சிறுவனாக இருந்ததால் அந்த வண்டியிலே எனக்கும் ஒரு இடம் கிடைத்தது. கலைஞர் அவர்கள் தீர்மானத்தையும் படிக்கச் சொல்லுகிறார். ஹிண்ட்ஸ் எடுத்தவர்கள் அப்படி ஒன்றேன். பக்கத்தில் இருந்த ஆற்காடு வீராசாமி 89 கலைஞர் அவர்கள் பதவியேற்ற காலம் முதல் 1988 முதல் நான் துக்ளக்கில் கான்ட்ரிபியூட் செய்து வருகிறேன். 89 அந்த பகுதி நான் தொடங்கினேன். அதிலே ஒரு வரி உள்ளே வருகிறது. அவர் காலையில் எவ்வளவு ஷார்ப்பாக படிக்கிறார் என்று பலமுறை நான் அறிந்திருக்கிறேன். அதிலே ஒரு விஷயம், அவையில் இல்லாத உறுப்பினரை பற்றி பேசக்கூடாது இருந்த கேள்வி. காலை 8 மணிக்கு துக்ளக் ஆசிரியர் சோ அவர்களை கலைஞர் தொலைபேசியில் அழைத்து, சட்டசபை பற்றி வருகிற விமர்சனத்தை நான் படித்து வருகிறேன், அதிலே உங்கள் நிருபர் இப்படி எழுதியிருக்கிறார், அவையில் இல்லாத உறுப்பினரை பற்றி பேசக்கூடாது என்றால் எதுவுமே யாரை பற்றியுமே எந்த விஷயமுமே பேச முடியாது ஆகிவிடும். ஒரு ஃபேக்சுவல் பொசிஷனை கரெக்ட் செய்வது என்பது ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை என்று ஒரு நீண்ட விளக்கத்தை கொடுத்து, அது எப்படி இந்த வகையில் நான் குறிப்பிட்ட அந்த விஷயம் இந்த நேர்வில் பொருந்தாது அந்த மரபு என்பதற்கு ஒரு 5 நிமிடம் கிட்டத்தட்ட அவர் விளக்கி இருக்கிறார். சோ அவர்கள் காலையிலே first person to come to the office and last person to leave the office. ஆகவே அவர் காலையிலே சீக்கிரமே வந்து விடுவார். ரமேஷ் வந்தவுடன் என்னை பார்க்க சொல்லுங்கள் என்றால் நான் மேலே போனேன். காலையிலே இப்படி கலைஞர் பேசினார், நீங்கள் எழுதியது இப்படி இருக்கிறது, இதுதான் சரி என்று சொன்னார், கவனத்துடன் எழுத வேண்டும் என்று சொன்னார். நான் சொன்னேன், இது இந்த மாதிரியான விளக்கம் ஆளுங்கட்சியை கொடுக்கிறது, ஆனால் நான் என்னுடைய கருத்து அது சரி என்று தான் நினைக்கிறேன் என்று சொன்னேன். இருந்தாலும் அவர் கலைஞருடைய கருத்துக்கு பெரும் அதுக்கில்லை நான் சொல்ல வந்தது, காலையில் அதே மாதிரி ஒரு சின்ன கேள்வி பதில் சட்டையராக கலைஞரை விமர்சித்து அவர் பதில் எழுதியிருந்தார். அதே மாதிரி காலை 7:30 மணிக்கு தொலைபேசி சோ அவர்களுக்கு, உங்கள் பதிலை படித்தேன், அதனுடைய நகைச்சுவையை நான் ரசித்தேன். இதுதான் கலைஞர். விமர்சனமாக இருந்தாலும் அதை ரசிப்பது, பாராட்டாக இருந்தாலும் ரசிப்பது. அதில் பாராட்டையும் நான் சொல்ல வேண்டும் என்று நான் எடுத்து வந்திருக்கிறேன். இது 2000வது ஆண்டு டாக்டர் கலைஞரை பற்றி சோ அவர்கள் எழுதிய ஒரு நீண்ட கட்டுரை. அதனுடைய சில பகுதிகளை இங்கே நான் சொல்லுவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
அவர் ஒரு புதினங்கள் எழுதியவர், இலக்கியத்தை எழுதியவர், நாடக ஆசிரியர், வரலாற்று படைத்தவர், இப்படி பல எழுத்தினுடைய அத்தனை வடிவங்களையும் படைத்தவர். ஹைக்கூ கவிதை முதல் கொண்டு, இன்றைய ஹைக்கூ கவிதை முதல் கொண்டு அத்தனையும் எழுதியவர் கலைஞர். ஆனால் அதிலே நாம் வியந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்ன? இதைத்தான் அந்த கட்டுரையிலே ஒரு பகுதி சொல்லுகிறது. தமிழை முறையாக பயின்று பட்டம் பெற்ற பண்டிதர்களுக்கு சமமாக அமர்ந்து தமிழ் இலக்கியம் பற்றி விவாதிக்கக்கூடிய அளவுக்கும் பல நூல்களை இயற்றுகிற அளவிற்கும் தமிழறிவு பெற்றது செமிகோலன். ஆங்கிலத்தில் அமைந்திருக்கிற அரசு தஸ்தாவேஜுகள், அறிக்கைகள் ஆகியவற்றை படித்து புரிந்து கொள்கிற அளவுக்கும் ஆங்கில உரையாடலில் பங்கேற்கிற அளவுக்கும் ஆங்கிலத்தை அறிந்து கொண்டது. அரசை நடத்துகிற வழிமுறைகளையும் தேவைகளையும் புரிந்து கொண்டு அதிகாரிகளை இயக்குகிற அளவுக்கு நிர்வாகத்தை புரிந்து கொண்டது ஆகிய எதிலுமே அவருடைய உழைப்பே அவருக்கு துணை நின்றது. முறையான பயிற்சி பெற வாய்ப்பில்லாத ஒரு மனிதர் இவ்வளவு விஷயங்களில் தேர்ச்சி பெற்றது சாதாரணமான விஷயம் அல்ல. அதாவது அவர் சொன்ன இந்த கட்டுரை எழுதுவதற்கு முன் அவர் சொன்ன விஷயம், அது திருக்குறளுக்கு உரை எழுதுவதாகட்டும், திருக்குறளுக்கு பரிமேலழகர் தொடங்கி பல பேர் உரை எழுதியிருக்கிறார்கள். தொல்காப்பியத்திற்கு உரை எழுதுவதெல்லாம் அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல. இதற்கு பிறகுதான், இந்த கட்டுரைக்கு பிறகுதான் அவர் எழுதுகிறார். ஆனால் எவ்வளவு எவ்வளவு தூரம் அதிலே மெனக்கெடுகிறார், எவ்வளவு தூரம் அதிலே தோய்ந்து போகிறார், அது இல்லாமல் ஒருவரால் முடியாது. அதை தவிர இதில் அவருடைய உழைப்பை பற்றி அவ்வளவு சிலாகித்திருக்கிறார். காலையிலே எழுந்து செய்தித்தாள்கள் அத்தனையும் படித்து விடுவது, அது ஆட்சியிலே இருந்தால் அது சம்பந்தப்பட்ட குறிப்புகளை உரிய நடவடிக்கைகளை எடுப்பதற்கு இங்கே மாசு அவர்கள் சொன்னதை போல அமைச்சர்களுக்கோ அதிகாரிகளுக்கோ உடனடியாக அந்த தகவலை தெரிவிப்பது, அதன் பிறகு கோட்டைக்கு செல்வது, வேலையை பார்ப்பது, மாலையிலே பொதுக்கூட்டம் இருக்கும், இலக்கிய நிகழ்ச்சி இருக்கும், புத்தக வெளியீட்டு விழா இருக்கும். புத்தக வெளியீட்டு விழா என்றால் நான் பலரை பார்த்திருக்கிறேன், மேம்போக்காக சில பக்கங்களை படித்துவிட்டு பேசுவார்கள். ஆனால் முழுமையாக படித்துவிட்டு அதிலே தோய்ந்து போய் அதிலே பாராட்ட வேண்டிய விஷயங்களை பாராட்டி அதிலே திருத்தம் இருந்தால் அந்த திருத்தத்தை சொல்லி அச்சுப்பிழை முதல் கொண்டு கவனிக்கிற ஒரே தலைவர் அத்தனை பணிகளுக்கும் இடையே முத்தமிழறிஞர் கலைஞர் தான். நான் பேட்டி எடுத்து 3 முறை, நான் ஒரு 2 முறை துக்ளக்கிற்காக பேட்டி எடுத்திருக்கிறோம். அதிலே நான் முதல் முறை பேட்டி எடுத்தது திரு பகவான் சிங், மறைந்த அம்பி என்கிற ஜெகநாதன், தினமணியிலே பணியாற்றிவிட்டு பிறகு துக்ளக்கிற்கு அவர் காலம்னிஸ்டாக இருந்தார். நாங்கள் மூவரும் போய் டாக்டர் கலைஞரிடம் பேட்டி எடுத்தோம், அவர் எதிர்க்கட்சியாக இருந்தபோது.
பேட்டியை கொண்டு போய் திருத்தி வாங்கி கொண்டு வருகிற வேலையை நான் பார்த்தேன். மாலை 4 மணிக்கு உங்களை கோபாலபுரம் இல்லத்திற்கு வர சொல்லுகிறார் என்று திரு சண்முகநாதன் அவர்கள் என்னிடத்திலே தெரிவித்தார். நான் ஒரு முறைக்கு 3 முறை நாங்கள் அலுவலகத்தில் இருந்தவர்கள் ப்ரூஃபை பார்த்து தலைவரிடம் கொண்டு போகிறோம். மாலை குளித்து விட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து உட்கார்ந்தார். அந்த பேட்டியை படித்தார். எப்படித்தான் கண்டுபிடித்தார் என்று தெரியவில்லை. 3-4 தவறுகளை கண்டுபிடித்து சைடில் பேனால மார்க் பண்ணி அதை திருத்தினார். அதுதான் நுணுக்கமாக பார்க்கிற தன்மை. அப்படி பல செய்திகளை சொல்லிக்கொண்டே போக முடியும். சட்டமன்றம், அதற்கு நான் மெயினாக வர வேண்டும் என்று நினைத்தேன். என்றால் ஒரு 40 ஆண்டு காலமாக நான் சட்டமன்ற நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருக்கிறேன். கலைஞர் அவ்வளவுக்கு சட்டமன்ற விவாதங்களில் ஈடுபாட்டு காட்டிய இன்னொரு முதலமைச்சர் இல்லை என்று நான் ஓங்கி சொல்லுவேன். அவர் ஆட்சியில் இருந்தாலும் சரி, எதிர்க்கட்சி வரிசையில் இருந்தாலும் சரி, சட்டமன்ற விவாதங்களில் முழுமையான ஈடுபாடு காட்டினார். மறைந்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி காலத்தில் சட்டமன்றம் அதிக நேரம் நடைபெற்றது. நான் அதை மறுக்க மாட்டேன். எம்ஜிஆர் அவர்கள் கலைஞர் அவர்களைப் போல, நான் எம்ஜிஆர் அவர்களுடைய மிகப்பெரிய அவருடைய மனிதாபிமானம், வள்ளல் தன்மைக்கெல்லாம் பெரிய ரசிகன். ஆனால் சட்டமன்றத்திற்கு பெரிதும் முக்கியத்துவம் கொடுத்த ஒரு தலைவர் கலைஞர் தான். அவ்வளவு சபை முடிகிற வரை போக மாட்டார். முக்கியமான விவாதங்கள் முழுமையாக இருப்பார், அவர் துறை சம்பந்தப்படாவிட்டாலும். அலுவலகத்திலே கூட்டம் முதலமைச்சருக்கு பெரும்பாலான சமயங்களில் இருக்கும். ஆனால் அது இருந்தாலும் விவாதத்தின் நிறைவு பகுதிக்கு சபைக்கு வந்து விடுவார் கலைஞர். அமைச்சர் பதில் சொல்வதை கவனிப்பார். முக்கியமான எதிர்க்கட்சி சார்பில் யார் வைண்ட் அப் செய்கிறார்களோ அந்த வைண்ட் அப் ஸ்பீச்சை அவர் கவனிப்பார், அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பார். இப்படி அதே மாதிரி எதிர்க்கட்சி வரிசையில அவரை மாதிரி ஒரு சங்கநாதம் செய்த தலைவர்களை சொல்லவே முடியாது. எஸ்டிஎஸ் திணறி இருக்கிறார். ஒரு முறை மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை விவாதம், நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற இந்த முகவரி, அதன் பெயரில் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு ஆலையே இல்லை. வரிசையாக ஆதாரங்களை எடுத்து போடுகிறார். எஸ்டிஎஸ் திணறி போய் அவர் என்ன சொல்லுகிறார், எங்க ஊர் பக்கத்தில் பாச்சாங்குழி பாச்சாங்குழி விளையாட்டுன்னு ஏதோ ஒரு கதை சொல்ல ஆரம்பிச்சார். அதன் பிறகு இன்னொரு உதாரணம் சொல்ல ஆரம்பிச்சார், தஞ்சை மண்டலத்தை பற்றி. ஃபைலை இப்படி பிடித்துக் கொண்டார். எஸ்டிஎஸ் கீச்சு குரலில் பேசுவார், நல்ல மனிதர். கலைஞர் எழுந்தார். கிட்டத்தட்ட 30-35 நிமிடங்கள் கடந்து விட்டன. எஸ்டிஎஸ் பதில் வரவில்லை. கலைஞர் எழுந்தார். இந்த பாச்சாங்குழி விளையாட்டு இதெல்லாம் வேண்டாம், நானும் தஞ்சாவூர்காரன் தான், அவரும் தஞ்சாவூர்காரன் தான். அமைச்சரிடம் பதில் இல்லை என்றால் நான் அவரை கடிந்து கொள்ள போவதில்லை. எய்தவர் யாரோ, நான் அம்பை நோக விரும்பவில்லை. ஆகவே அமைச்சர் தன் பதிலுரையை நிறைவு செய்வது நல்லது என்று சொல்லி உட்கார்ந்து விட்டார்.
இதே மாதிரி இன்னொரு மறக்க முடியாத விவாதம் பால் கமிஷன் அறிக்கை. அதை கலைஞர் வெளியிட்டு சபையிலே பேசுகிறார். முற்பகலில் கலைஞருடைய உரையோடு சபை முடிகிறது. பிற்பகலில் ஆரம்பி அவர்களுடைய பதிலுரை. கலைஞர் ஆணித்தரமாக முன்வைத்த வாதங்களில் ஆரம்பியினுடைய பதிலுரையில் சாரமான பதில் இல்லை. அவர் மறைந்துவிட்ட காரணத்தால் நான் அதிகம் சொல்ல விரும்பவில்லை. கலைஞர் ஒரு திருக்குறளோடு நிறைவு செய்தார். அந்த குறள் எனக்கு நினைவிருக்கிறது. ஆனால் ஆரம்பி அவர்கள் மறைந்து விட்டதால் அந்த குறளை நான் நினைவுபடுத்துவது பொருத்தமாக இருக்காது. அப்படி அதன் பிறகு கலைஞர் மேலவைக்கு போகிறார். மேலவையிலே கலைஞர் போகிற நேரத்தில் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியாது. மேலவையிலே புகழ்பெற்ற வாதங்களை முன்வைக்கக்கூடிய வல்லுநர்கள் இருந்தார்கள். AR Damodaran இருந்தார், லட்சுமிகாந்தன் இருந்தார், ராஜா சர் முத்தையா செட்டியார் இருந்தார், மேலவை துணைத் தலைவராக ஜி சாமிநாதன் இருந்தார். ஆக இப்படி பெருமக்கள் எல்லாம் இருக்கிற அவை. அப்படிப்பட்ட அவையிலே கலைஞர் அங்கேயும் போய் சட்டமன்றம் அளவுக்கு மேலவை சூடாக இருக்காது. மேலவை சாசரோடு ஒப்பிடுவார்கள். கப்பன் சாசர்களை சொல்லும் போது மேலவை சாசரோடு ஒப்பிடுவார்கள். ஆனால் அந்த அவையிலும் சூட்டோடு பேசி பத்திரிகையாளர்களுக்கு சுவையான செய்திகளை தரக்கூடியவராக கலைஞர் இருந்தார். அதிலே ஒன்று ரெண்டு உரைகளும் எனக்கு நினைவிருக்கின்றன. அந்த உரைகளில் பாதிக்கப்பட்ட ஒரு நண்பர் இப்போது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறார். ஆனால் நான் அதை சொல்ல விரும்பவில்லை. எதற்காக சொல்லுகிறேன் என்றால், கலைஞர் பேசினால் பத்திரிகையாளர் மாடம் நிறைந்திருக்கும், அதிகாரிகள் மாடம் நிறைந்திருக்கும், அவையிலும் உறுப்பினர்கள் அப்படியே நிறைந்திருப்பார்கள். பிறகு கலைஞர் பேசி முடித்தவுடன் சுவாரஸ்யமில்லாத பாடலுக்கு திரையரங்கிலே வெளியே போவது போலதான் சபை காணப்படும். இப்படி ஒரு பன்முகத்தன்மை திரைத்துறையிலே அவர் அடியெடுத்து வைத்து எப்படி ஒரு கதாநாயகர்களால் கொடிகட்டி பறந்த இருந்த காலத்தை மாற்றினார் என்பதை அவர் திரு சோ அவர்கள் எழுதிய அந்த ரெண்டு வரியில் சொல்ல வேண்டும் என்று விரும்பினேன். வசனம் மு கருணாநிதி என்பது ஒரு படத்திற்கு பெரிய பலம் என்ற ஒரு நீண்ட சீசன் தமிழ் சினிமா உலகில் தோன்றியது. அதன் பிறகு சொல்லுகிறார், வசனத்தை மட்டுமே நம்பி ஒரு படத்தை தைரியமாக எடுக்கலாம் என்ற அளவுக்கு வசனகர்த்தாவின் அந்தஸ்தை உயர்த்தியது கருணாநிதியின் எழுத்துதான் என்பதில் சந்தேகம் இல்லை. அவருடைய திரையுலக சாதனை குறிப்பிடத்தக்கது என்று எழுதினார். நிறைவாக சொல்லுகிறேன், நிறைய பாராட்டி இருக்கிறார் சோ அவர்கள், நிறைய விமர்சித்திருக்கிறார். ஆனால் இருவருக்கும் இடையில் இருந்த நட்பு மிகவும் ஆழமானது என்பதை நெருக்கமாக இருந்து பார்த்தவன்.
சோ அவர்களுடைய புதல்வர் திருமணம் நடந்தது. அன்றைய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா 2011 அந்த ஆட்சி வருவதற்கு கூட்டணி அமைப்பதற்கு திரு சோ அவர்கள் முன்னின்று சில பணிகளை செய்தார். அதிமுக தேமுதிக கூட்டணி உருவாவதற்கு. அப்படிப்பட்ட நிலையில் அடுத்த ஆண்டு அவருடைய புதல்வர் திருமணம். கலைஞரை சென்று அழைத்தார். கலைஞர் நான் வருகிறேன் என்றார். வரவேற்பு தினத்திற்கு முந்தைய நாளிலிருந்து கலைஞருக்கு காய்ச்சல். அவர் இன்றைய முதலமைச்சர் திரு mk stalin அவர்களையும் இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி அவர்களையும் அழைத்து, நீங்கள் இரண்டு பேரும் அவசியம் அந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டும், நான் வர இயலாத நிலையில் இருப்பதை சோ அவர்களை தனிப்பட்ட முறையில் அருகில் சென்று விளக்கி கூறிவிட்டு வர வேண்டும். இது இருவரிடமும் முதலமைச்சர் சொன்ன செய்தி, கலைஞர் சொன்ன செய்தி. அன்றைய முதலமைச்சர் அல்ல, எதிர்கட்சியில் இருக்கிறார். இவர்கள் இருவரும் திருமண வரவேற்புக்கு புறப்பட்டு விட்டார்கள். மாலை 5:30 மணி வாக்கில் அங்கே ஆழ்வார்பேட்டை அந்த இல்லத்திலே ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த கலைஞர் அவர்கள் நான் புறப்படுகிறேன் என்று முகம் கழுவிக்கொண்டு ரெடியாகிறார். திருமதி ராஜாத்தி அம்மையார், நீங்கள் போகவில்லை, பெண்ணை போகச் சொல்லிவிட்டீர்கள், இப்போது இந்த உடலோடு நீங்கள் போக வேண்டுமா? இல்லை, சோ அவர்களுக்கு நான் போகத்தான் வேண்டும், எனக்கும் அவருக்கும் 50 ஆண்டு காலமாக உறவு இருக்கிறது, தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது என்று சொல்லிவிட்டு உடல் நலிந்த நிலையில வருகிறார். எதற்காக சொல்லுகிறேன் என்றால், அந்த பாலவாக்கத்தில் எல்லாம் அவர் வரவில்லை என்று லைட்டை ஆஃப் செய்து விட்டார்கள் திமுக தோழர்கள். கொடி கட்டி லைட் போட்டிருந்தது. அதன் பிறகு கலைஞர் வருகிறார், லேட்டாக வருகிறார். இந்த செய்தி உடல்நிலை இல்லாமல் வீட்டில் நடந்த செய்தி உட்பட அனைத்தையும் எனக்கு தெரிவித்தவர் இன்றைய பொதுப்பணித்துறை நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்களும், அதே போல நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஜெகத்ரட்சகன் அவர்களும் என்னிடத்திலே தெரிவித்தார்கள். கலைஞர் இப்படி சொல்லிக்கொண்டே வண்டியிலையும் சொல்லிக்கொண்டே வந்திருக்கிறார். ஆகவே பரஸ்பரம் அப்படி ஒரு கடுமையான விமர்சகர்கள் மத்தியிலும் அப்படி ஒரு நட்பை பேணக்கூடியவராக இருந்தார். கலைஞரை போலவே அணுகக்கூடியவராக, எளிதில் அணுகக்கூடியவராக, கலைஞரை போலவே செய்திகளை அறிந்தால் நடவடிக்கை எடுக்கக்கூடியவராக இன்றைய முதலமைச்சரும் இருக்கிறார். அதற்கு ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். KK நகர் பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண் ஒரு பேரலைஸ் வந்த மாதிரியான ஒரு பாதிப்புக்கு ஆளானார். அவருடைய தந்தையார் பல வைத்தியத்தை பார்த்துவிட்டு முடியாமல் போய்விட்டது. தனியார் மருத்துவம், அரசு மருத்துவம் எல்லாம் பார்த்து முடியாமல் போய்விட்டது. அந்த பெண்ணை தூக்கி கொண்டு பள்ளியில் எக்ஸாம் எழுதுவதற்கு தூக்கி கொண்டு போய் எழுத வைக்கிறார் என்ற செய்தி டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையிலே வந்திருந்தது. மாண்புமிகு முதலமைச்சருடைய உதவியாளர் திரு தினேஷ்குமார் அவர்களிடம் நான் தொலைபேசியில் தெரிவித்து, இதை முதலமைச்சர் பார்த்திருப்பார், இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள் என்றேன்.
அன்று மாலை தமிழக அரசினுடைய செய்தி குறிப்பு, முதலமைச்சர் அந்த பெண்ணினுடைய சிகிச்சைக்கு முழு சிகிச்சைக்கும் தமிழக அரசு செலவு செய்யும், பிளஸ் அதனுடைய உயர்கல்விக்கு தமிழக அரசு பொறுப்பேற்கும் என்று சொன்னார். கலைஞர் அது கலைஞரை போல அவரிடம் நான் பார்த்த குணம். ஆகவே கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவில் உரையாற்றி சில நினைவுகளை பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.